திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 61வது ஆண்டு மலர் கண்காட்சி வெள்ளிக்கிழமை தொடங்கியது. பிரையன் பூங்காவில் உள்ள மலர் கண்காட்சியில் anthurium, pansy, Danish, gerbera, king aster, marigold, கல்ரோஜா, lilium உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வண்ண மலர்களும் மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய வாழை, பலா, ஆரஞ்சு காய்கறிகளான பீன்ஸ், பீட்ரூட், முள்ளங்கி, கேரட் உள்ளிட்டவையும் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. பிரையன் பூங்கா வளாகத்தில் மலர்களால் 25 அடி உயரத்தில் நெருப்புக்கோழி, மயில், கரடி, தர்ப்பண பகுதி, மலர் மண்டபம் உள்ளிட்டவையும் காய்கறிகளால் கொரில்லா, டிராகன் உள்ளிட்ட பல்வேறு வகையான உருவங்களும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பிரையன் பூங்காவை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கான நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வழக்கமான நாட்களில் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை இருந்த பார்வையாளர் நேரம் தற்போது காலை 7 மணி முதல் மாலை 7 மணி என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கோடை விழாவிற்காக 3 மணி நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் முதல் முறையாக 10 நாட்கள் மலர் கண்காட்சி நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
ஹாய் ஹாய் ஹாய், நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் எழில். ஸோ சென்னை ரொம்ப ஹாட்டு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கருகல் லெவலில் இருந்துட்டு இருக்கோம். சரி, ஒரு சில் கிளைமேட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் சூஸ் பண்ணோம். சத்தியமாக எனக்கு தெரியாது இன்னைக்கு ஃப்ளவர் ஷோ இருக்குன்னு சொல்லிட்டு. அமேசிங்காக இருந்துச்சு வந்து பார்க்குறப்போ. நிறைய கலர் வெரைட்டிஸ் கலர்ஸ், நான் இது வரைக்கும் லைஃப்பில் பார்க்காத கலர்ஸ், அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக கலர்ஸ் இருந்துச்சு. ப்ளஸ் அந்த சேவல் பூலே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த சேவல் வீடு மாதிரி, பீகாக் மாதிரி, அமேசிங்காக. அந்த செல்ஃபி பாயிண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தேன். போங்கம்மான்னு சொல்கிற அளவுக்கு ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸ்பெசிஃபிக்காக அந்த கிளைமேட் சான்ஸ்லெஸ் அமேசிங்காக இருக்கு. லைட்டாக ஒரு தூரல், சில்லுன்னு செம்மையாக இருக்கு. கப்பல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், லவர்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வாங்க.